நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். கனடாவில் மென்பானம் பருகிய இருவர் உயிரிழப்பு. தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ விசேட பணிப்புரை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என மீனாட்சி கங்குலி தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் எண்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று நோய். இயக்குனர் நித்திலினை நேரில் அழைத்து பாராட்டினார் நடிகர் விஜய். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
காலநிலை மாற்றம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். அண்மையில் டொரண்டோ பெரும்பாக பகுதியில் பாரிய மழை வெள்ளம் ஏற்பட்டது. இந்த சீரற்ற காலநிலை அனர்த்தமானது காலநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தை வீரியத்துடன் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். மழை மற்றும் பலத்த காற்று போன்ற காரணிகளினால் டொரண்டோ மக்கள் மின்சார வசதியின்றி அவதியுற நேரிட்டது. சீரற்ற காலநிலையின் போது நகர பணியாளர்கள், மின்சார பணியாளர்கள் மற்றும் பல்வேறு வகையிலும் உதவியவர்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவித்ததாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றத்திற்கு எதிராக அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் எனவும் பிரதமர் கோரியுள்ளார். கனடாவில் பால் மற்றும் தாவரங்களை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் மென்பான வகைகளை உட்கொண்ட இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக கனடிய சுகாதார முகவர் நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஒரு வகை பாக்டீரியா தாக்கத்தினால் இவ்வாறு மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Silk milk, almond milk, coconut milk ஆகிய மென்பான வகைகள் இந்த மாத ஆரம்பத்தில் சந்தையில் இருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டது. ஆபத்தான பொருட்கள் மற்றும் இந்த பானங்களில் காணப்படுவதாக கூறி குறித்த மென்பான வகைகள் சந்தையில் இருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த மரணங்கள் தொடர்பிலான மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த பான வகைகளை அருந்திய பனிரெண்டு பேருக்கு லிஸ்ட்ரோசியஸ் என்ற நோய் தொற்று தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்டாரியோ, கியூபெக், நோவாஸ்கோட்டியா போன்ற பகுதிகளில் இந்த நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அதிகாரங்களை பிரயோகிக்குமாறு நீதித்துறை, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூல அறிவித்தல் விடுத்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் போது சட்டவிரோதமான செயல்கள், லஞ்சம், கப்பம் பெறுதல் போன்ற சம்பவங்களுக்கு தற்போதைய விகிதாச்சார தேர்தல் முறையின் கீழ் சட்டம் செயலிழந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை பிரஜைகள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு வலியுறுத்த வேண்டும் என சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகத்தின் ஆசியாவிற்கான பிரதி இயக்குனர் மீனாட்சி கங்குலி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாட்டில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதை முடிவிற்கு கொண்டு வருவதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ள போதிலும் இலங்கை அதிகாரிகள் தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டத்தினை தமது எதிராளிகளுக்கு எதிராக பயன்படுத்துவதாகவும் மீனாட்சி கங்குலி இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் குறைந்தபட்சம் எண்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்களாம் என செய்திகள் தெரிவித்துள்ளன. அதே நேரம் கடந்த பத்து நாட்களில் காசாவில் ஐக்கிய நாடுகள் சபையினால் பாடசாலைகளில் நடத்தப்படுகின்ற எட்டு முகாம்கள் இஸ்ரேல் இராணுவத்தால் தாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பது மாதங்கள் நிறைவடைந்துள்ளதுடன் இந்த காலப்பகுதியில் இவ்வாறான எழுபது சதவீத பாடை பாடசாலை முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. வரும் நவம்பர் மாதம் நடக்கவுள்ள அதிபர் தேர்தலையொட்டி லாஸ் வேகாஸில் ஜோ பைடன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு லேசான கொரோனா அறிகுறிகள் ஏற்பட்டதை அடுத்து மருத்துவர்கள் அவருக்கு கொரோனா தொற்றினை உறுதி செய்தனர். அதிபர் ஜோ பைடனுக்கு லேசான அறிகுறிகள் தான் உள்ளதாக பைடனின் பிரத்யேக மருத்துவர் கூறியுள்ளார். இவர் பாக்சோலோவிட் கொரோனா தடுப்பூசி ஏற்கனவே போட்டுக்கொண்டதால் இவருக்கு கொரோனா பாதிப்பால் பிரச்சனை வர வாய்ப்பில்லை என்றும் காய்ச்சல் மற்றும் சுவாச கோளாறு இதுவரை அதிபருக்கு இல்லை என்றும் மருத்துவர் விளக்கம் அளித்துள்ளார். நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகி ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்று வரும் மகாராஜா படத்தின் இயக்குனரை நடிகர் விஜய் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா கடந்த ஜூலை பனிரெண்டு நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியானது. நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் தொடர்ந்து இந்தியாவில் டாப் டென் படங்களில் முதலிடத்தை பெற்றுள்ளது. அதேபோல் பதினான்கு நாடுகளில் ட்ரெண்டிங் பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளது. வெளியான முதல் இரண்டு நாட்களிலேயே இப்படம் முப்பத்தி இரண்டு மில்லியன் பார்வையாளர்களையும் ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் பார்வை நேரங்களையும் பெற்று சாதனை படைத்துள்ளது. நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெற உள்ளது. ஈஸி என்டர்டைனிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.